ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. நாவிதூ ளழிந்ததும் நலங்குலம் அழிந்ததும் மேவுதேர் அழிந்ததும் விசாரமுங் குறைந்ததும் பாவிகாளிதென்னமாயம் வாமநாடு பூசலாய் ஆவியார் அடங்கினால் ஐவரும் அடங்குவார். ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. வீடெடுத்து வேள்வி செய்து மெய்யரோடு பொய்யுமா மாடு மக்கள் பெண்டிர் சுற்றம் என்றிருக்க மாந்தர்கள் நாடு பெற்ற நண்பர் கையில் ஓலை வந்தழைத்த போது ஆடு பெற்ற தவ்விலை பெறாது காணும் இவ்வுடல். ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. நீடு பாரிலே பிறந்து நேயமான மாயந்தான் வீடு பேரிதென்ற போது வேண்டி இன்பம் வேண்டுமோ பாடிநாலு வேதமும் பாரிலே படர்ந்ததோ நாடு ராம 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 ராமவென்னும் நாமமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. உயிர் நன்மையால் உடல் எடுத்து வந்திருந்திடும் உயிர் உடம்பு ஒழிந்த போது ரூபரூபமாயிடும் உயிர் சிவத்தின் மாய்கையாகி ஒன்றை ஒன்று கொன்றிடும் உயிரும் சக்தி மாய்கையாகி ஒன்றை ஒன்று தின்னுமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. நெட்டெழுத்து வட்டமோ நிறைந்த வல்லியோனியும் நெட்டெழுத்தில் வட்டம் ஒன்று நின்றதொன்றும் கண்டிலேன் குற்றெழுத்தில் உற்றதென்று கொம்புகால் குறித்திடில் நெட்டெழுத்தில் வட்டம் ஒன்றில் நேர்படான் நம் ஈசனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.